இந்த நம்பிக்கைங்கிற வார்த்தை ஒரு மோசமான வார்த்தை. ஏன் மோசமான வார்த்தை என்றால், நம்பிக்கை அடிப்படை எது வேணாலும் செய்யலாம். அப்போ உங்களோட ஒரு நம்பிக்கை, என் நம்பிக்கை எப்படி முடிப்பீங்கன்னா, இது பெரும்பான்மை நம்பிக்கை, இது சிறுபான்மை, அதனால் பெரும்பான்மை வெற்றி பெறும். நான் எதை சொல்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும். ராமர் ஜென்ம பூமி வழக்கில் பாபர் மசீது இடிக்கப்பட்ட பிறகு அது இஸ்லாமியருக்கா அல்லது இந்துக்களுக்கா என்ற பேச்சு வரப்போது வழக்கு தொடர்கிறது. வழக்கு சிட்டி சிவில் நீதிமன்றத்திலிருந்து அலாகாபாத் மூன்று நீதிபதிகள், உச்ச நீதிமன்றம் ஐந்து நீதிபதிகளுக்கு செல்கிறது. வழக்கில் சொத்துரிமை கேட்டு வழக்கு போட்டால் அந்த சொத்துரிமைக்கு மூலப்பத்திரத்தை காட்ட வேண்டும். இது என்னுடைய பத்திரம் இருக்கு. மூலப்பத்திரம் தொலைந்து விட்டால் இரண்டாம் பட்ச ஆவணங்களை காட்ட வேண்டும். ஆனால் சொத்துரிமையை நிர்வகிப்பதற்கு சொத்து பத்திரம் காட்டாமல் யாரும் வழக்கில் தீர்ப்பு சொல்ல மாட்டார். அப்படித்தான் இதுவரை தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் சொத்துரிமை சட்டத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதாரம் இல்லாமல் உங்கள் சொந்தத்தை சொல்ல முடியாது. ஆனால் இந்த தீர்ப்பிலே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாவது பேராகிராஃப் சொல்லுகிறார்கள். மற்ற எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஐநூறு வருடங்களாக இந்துக்கள் அங்கே வழிபட்டதற்கான ஆதாரங்களை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். வாய்மொழி மூலமாக அவருடைய நம்பிக்கையை நிரூபித்திருக்கிறார்கள். ஆகவே பெரும்பான்மை மக்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த சொத்தை கொடுக்குறேன். அப்படி பார்த்தா நம்ம சொத்தை நாளைக்கு யார் வேணா போகலாம். இங்கே எங்கள் தாத்தா இங்கே தான் இருந்தால் உங்கள் வீட்டு வாசல் என்ன விடுவீங்களா? அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதைத்தான் தலைமை நீதிபதி சொல்கிறார்கள். The majority will have it, the minority will be heard. பெரும்பான்மையருக்கு கொடுத்து விடுவோம், சிறுபான்மையினரை கேட்போம், உங்கள் காதில் வாங்கிப்போம், அவ்வளோதான். இன்றைக்கு அந்த கோயிலோடு நிறுத்திவிடவில்லை, எல்லா கோயிலுக்கும் சேர்த்து இப்போ அடுத்தடுத்த கோயில்கள் இப்பொழுது பிரச்சனையில் வருகிறது. அதையெல்லாம் நம்ம வேடிக்கை பார்க்க போகிறோம். ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த ராமாயணத்தை ஒவ்வொரு ஊரில் ஒரு ராமாயணம் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு கம்ப ராமாயணம், வால்மீகி ராமாயணம் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு தான் கம்ப ராமாயணம் வரும். கம்பன் மொழி திறமையானவர், மொழி வார்த்தை ஜாலங்கள் செய்யக்கூடியவன். கம்பன் தமிழுக்கு ஏற்ற மாதிரி ராமாயணத்தை அமைக்கிறார்கள். வால்மீகி ராமாயணத்தை இல்லாத விஷயங்கள் இருக்கிறது, இருக்கக்கூடிய விஷயங்கள் இல்லாமலும் இருக்கிறது. ஆனாலும் படிப்பதில் தவறில்லை. அதிலே ஒரு பக்கத்திலே கைகேயி என்று சொல்லக்கூடிய ராமனுடைய சிற்றன்னை, சின்னம்மா, சித்தி என்று சொல்லுங்கள், அவர்கள் தன்னுடைய கணவரிடம் ரெண்டு வரம் வாங்குகிறார்கள். கல்யாணத்தும் போது அவர் கேட்கறதெல்லாம் கொடுத்துட்டாரு. இந்த அம்மா வந்து ராமருடைய பட்டாபிஷேகம் அவர் அரசராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில், தசரதன் ஓய்வு பெற சூழ்நிலையில் இந்த அம்மா போய் தசரதர் கேட்கிறாரு, ஏங்க ரெண்டு வாரம் என்ன ஆச்சுன்னு. அவர் என்ன வரம்னு கேட்கிறார். என் புள்ள பரதன் ஆள வேண்டும், ராமர் காட்டுக்கு போக வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். சரி, ராமர் காட்டுக்கு ஏன் போகணும்? அவர் இங்கே இருந்தால் தொந்தரவு. எதிர்கட்சி தலைவரை உள்ளே வைத்தால் தான் நாங்கள் ஆட்சி செய்ய முடியும். அவரே எனக்கு சொத்து கொடுன்னு கேட்டால் நான் என்ன பண்ண முடியும்? எங்கே போக வேண்டும்? ஆழிசூழ் உலகமெல்லாம், இந்த கடல் சூழ்ந்த இந்த உலகத்தை எல்லாம் பரதனே ஆள. அப்போ இந்த கடலை தாண்டி எங்கேயாவது போய் காட்டுக்கு போ. காட்டில் போய் என்ன பண்ணணும்? தவம் பண்ணணும். எப்படி தவம் பண்ணணும்? ஜடாமுடி போட்டு பண்ணணும். எவ்வளோ நாள் கழித்து வரலாம்? நாளைக்கு போயிட்டு நாளைக்கு வர முடியாது. நம்ம மாதிரி Bandipur forest, Mudumalai forest tour போயிட்டு வர மாதிரி பதினாலு வருடங்கள் கழித்து வர வேண்டும். அதைத்தான் கம்பன் சொல்கிறார், ஏழு ஆண்டுகள் கழித்து வரணும். அப்போ அந்த பதினாலுக்கு என்ன சிக்னிஃபிகன்ஸ், அதுக்கு என்ன முக்கியத்துவம்? உலகம் முழுதும் ஒரு விதி இருக்கிறது. ஒருவன் தன் சொத்தை பாதுகாக்கவில்லை என்றால், அதை பாதுகாத்து தன்னுடைய கையில் வைத்துக் கொள்ள என்றால், வேறு ஒருவன் அபகரித்தால், அந்த அபகரித்த நபரை வெளியே முறை முயன்றால் பன்னெண்டு வருடங்கள் கழித்து அந்த சொத்து உங்களுக்கு கிடையாது. அதைத்தான் அட்வர்ஸ் பொசிஷன் என்று சொல்வார்கள், லா ஆஃப் பிரிஸ்கிரிப்ஷன் என்று சொல்வார்கள். அப்போ பதினாலு வருஷம் என்று அந்த காலத்திலே அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அமெரிக்காவிலே பதினாலு வருடம், இங்கிலாந்திலே பன்னெண்டு வருடம், இந்தியாவிலே பன்னெண்டு வருடம். பன்னெண்டு வருஷம் உங்கள் சொத்தில் ஒருத்தன் ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான், நீங்கள் பாட்டுக்கு ஒன்றும் பண்ணல. நான் குடுத்தனக்காரர்களை சொல்லவில்லை, உங்கள் விருப்பத்துக்கு விரோதமாக தங்குகிற சொல்கிறேன். அவன் பன்னெண்டு வருடம் கழித்து நீதிமன்றத்துக்கு சேர்ந்து இந்த சொத்து என்னன்னு சொல்ல முடியும். இதைத்தான் கைகை சொல்கிறார்கள். பதினாலு வருடம் கழித்து திரும்பி வந்தால் அந்த சொத்தை அவன் கேட்க முடியாது. அப்போ ஒரு சொத்தை இழப்பதற்கு பதினாலு வருஷம் தான் வேணும். இப்போ ராமாயணத்தை பற்றி, ராமனுடைய ராமாயணத்துடைய கதாநாயகன் ராமரை பற்றி வழக்கு நடத்தக்கூடிய உச்ச நீதிமன்றங்கள் படிக்கலையா? அதில் ஐநூறு வருடங்களாக மசூதி இருக்கிறது, பதினாலு வருஷம் இல்லை, ஐநூறு வருஷமா இருக்கு. உங்க விருப்பத்துக்கு விரோதமா இருக்கானே, அப்ப சொத்து யாருக்கு கொடுக்க வேண்டும்? இந்த கேள்வியை நீங்க கேட்க வேண்டும். சட்டம் என்பது உனக்கும் எனக்கும் ஒண்ணுதான், அதே சொத்துரிமை சட்டம் தான், அதே பன்னெண்டு வருடங்கள் தான். ஆனால் அங்கே ஒரு தீர்ப்பு நம்பிக்கையின் அடிப்படையில். இதைத்தான் நான் சொல்கிறேன், ஆபத்து. உங்கள் நம்பிக்கையை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் நம்பிக்கை தான் ஆட்சியை உங்களுக்கு தரும் என்று சொன்னால், உங்கள் நம்பிக்கை தான் ஆட்சியை நடத்துவீர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய ஆபத்திலே நாம் சொல்கிறோம். இதைத்தான் அம்பேத்கர் அவர்கள் உடைக்கிறார்கள். We the people of India give ourselves this constitution to constitute India as a sovereign, socialist, secular, democratic republic என்று சொல்கிறார். நாங்கள் மக்களாகிய இந்த இந்திய மக்களாகிய நாங்கள் இந்த நாட்டை இறையாண்மை பெற்ற சோசியலிச சமதர்ம குடியரசாக, ஜனநாயக குடியரசாக அறிவிக்கிறோம் என்று சொல்கிறார். அப்போ சமதர்மம் என்று சொன்னால் எல்லா மதத்துக்கும் ஒரே ஈக்குவாலிட்டி. இதைத்தான் இருபத்தைந்தாவது பிரிவிலே போட்டிருக்கிறார்கள். ஒரு ஒருவருக்கும் தான் விரும்பும் மதத்தை ஏற்றுக்கொள்வதற்கும், விரும்பும் மதத்தை பிறப்புவதற்கும், விரும்பும் மதப்படி நடப்பதற்கும் உரிமை அளிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி உரிமை அளித்திருந்தால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் எங்கே போவாங்க?
அவங்க அப்பெல்லாம் மணிக்க. இதுதான் முக்கியமான பிரச்சனை. யாவரும் கேளீர் என்று சொன்னால் அது பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கை மட்டும்தான் என்று சொன்னால் யாவரும் கேளீர் அல்ல.